உடலில் உள்ள தண்ணி சத்துக்களை சேவ் பண்ணி வைக்கிதுங்க. பிளட்டில் சுகர் லெவலில் கூட கண்ட்ரோலில் வைக்கிதாங்க. யார் இவங்கன்னா முள்ளங்கி தாங்க. சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முள்ளங்கி, 2 தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கொஞ்சமாக பெருங்காயம், 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 3 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 5 போட்டிருக்காங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே ஆயிலில் 2 தக்காளி, ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சு ஒரு 4 டு 5 வரைக்கும் முள்ளங்கிங்க. கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி வச்சுருங்க. அது நல்லா ஆறட்டுங்க. ஜாரில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிடலாம். இப்போ நம்ம சட்னி தாளிச்சிடலாமா? 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. வாசனையே கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முள்ளங்கி சட்னி தயாராகிடுச்சு. எப்போதும் சாம்பார், ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முள்ளங்கியை சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, அடைன்னு எல்லா டிஃபனுக்குமே ரொம்பவே எம்மியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.